ஆக்சுவலி நான் திருப்பரங்குன்றம் தான். உள்ளே போய் எனக்கு முருகனை பார்க்கணும்னு ஆசை ரொம்ப இருந்திருக்கு. மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது. இன்னும் ஒரு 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 கேவலமான விஷயம் நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு அவருக்கு ரெண்டு ஒய்ஃபுங்கிறனால எனக்கு அவரை பிடிக்காதெல்லாம் ரொம்ப தைரியமாக சொல்லிட்டு தெரிஞ்சேன். இன்னைக்கு அவரை சொல்லிட்டா போதும், எனக்கு தைரியம் எங்கெல்லாம் இருந்து எப்படி வருதுன்னே தெரில. தனியாக ட்ராவல் பண்ணுறேன், தனியாக என் குடும்பத்தை என் பிள்ளைங்களையும் நான் நான் மட்டும் தான் தனியாக லீட் பண்ணுறேன். இவ்வளோ தைரியம் பெருசாக எனக்கு வேலைன்னு சொல்லிக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் நான் லீட் பண்ணுறேன், என் பிள்ளைங்களுக்கு வயிறாரம் சாப்பாடு கொடுக்குறேன். என்னால் இன்னைக்கு நல்லா இருக்க முடியுது. என்ன காரணம்னு தெரியல எனக்கு. நான் அவங்கள நம்புறேன். அவர் மேலே இருக்க நம்பிக்கை நம்ம எந்த அளவுக்கு வச்சிருக்கோன்றதை அவர் டெஸ்ட் பண்ணுறாருன்னு தான் நான் நம்புவேன். நேற்று நைட்டு வரைக்கும் என் கையில் பஸ்ஸுக்கு பைசா கிடையாது. நான் திருப்பரங்குன்றத்துலேருந்து கிளம்பணும். பத்து மணிக்கு நான் என் ஏரியா விட்டு வெளியில வந்தால் தான் நான் விடிய காலம் இங்கே இருக்க முடியும். அடுத்த பத்து மணிக்கு நான் இங்கே இருக்கணும். பத்து பைசா கிடையாது. பத்து மணிக்கு சாப்பாடை போட்டு தைரியமாக சாப்பிட்டேன். என் தங்கச்சிட்ட நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அக்கா பைசா வரும் நீ கிளம்பு அப்படின்னு சொன்னேன். எனக்கு எப்படி பைசா வந்ததுலாம் எனக்கு தெரில, வந்தது கிளம்பி வந்துட்டேன், அவ்வளோதான். எனக்கு உங்கள் வீடியோ நீங்கள் திருவண்ணாமலை தான் இந்த மீட்டிங் போடுறீங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். யாரையும் எதுவும் கேட்கல, நான் போட்டுமா பர்மிஷன் எனக்கு எதுவும் வேண்டாம். நான் உள்ள லிங்க்குள்ளே போனேன், கிளிக் பண்ணேன், எனக்கு டிக்கெட் வந்துருச்சு, உனக்கு விருப்பம்னா நீ போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் சொன்னேன். நெக்ஸ்ட் டே அவளுக்கும் போட்டாச்சு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், எங்கள் ஃபேமிலியில் முதல் முதல்ல திருவண்ணாமலை வந்தது நானும் என் தங்கச்சி மட்டும்தான். உண்மையாவே எங்கள் வம்சத்தில் திருவண்ணாமலை கிரிவலம் வந்த ஒரு முதல் ஆளு நான். இதை சொல்லிக்கிறது ரொம்ப கர்வம் எனக்கு. ஸோ எனக்கு அப்போ என்னை என்னை தேடி எடுத்திருக்காங்க. என்னை அவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா நான் திருப்பரங்குன்றத்தில் பிறந்திருக்கேன். என் பேர் அபிராமி, எங்கள் வீட்டுக்காரர் பேர் பழனிவேல். இப்படி முருகனை சம்மந்தப்பட்ட விஷயமா என்னை சார்ந்தே இருக்குன்றது எனக்கு ரொம்ப நாள் தெரியவே இல்லை. நான் படித்ததுமே கூட சுப்பிரமணிய சுவாமி பெண்கள் மேல்நிலை பள்ளியில் படித்தேன். ஸோ இப்போ இது என்னை சுற்றி இருந்திருக்கதை நான் ரொம்ப வருஷம் கவனிக்காமலே விட்டுட்டேன். உங்கள் வீடியோவில் முருகர் மெசேஜ் பார்க்க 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 உங்க கூட முருகர் இருக்காரு இருக்காரு இருக்காருன்னு சொல்லி சொல்லி நீங்கள் தான் என்னை அதை ஓப்பன் பண்ணியே விட்டீங்க என்னோட ஐயவே. Thank you so மச்க்கா.
அதான் நீங்க மறந்துட்டாலும் முருகரை, முருகர் உங்களை மறக்க மாட்டாரு, விட மாட்டாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி நான் எவ்வளோ என் உள் மனசுல இருந்து வார்த்தைகள் வராது உங்க வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போடுறதுக்கு. நான் போடுற ஒரு ரெண்டு மூணு வார்த்தையா இருந்தாலுமே ரொம்ப லவ்வோட, அதிகபட்சம் ஹார்ட்டை தெறிக்க விட்டு லவ் யூக்கா அதான் போட நீங்க எடுத்து ஹைலைட் பண்ணிடுவீங்க, ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக பின் பண்ணிடுவீங்க. எனக்கு அதுவே முருகரே நம்மளோட கமெண்ட்டை பார்த்துட்டு நம்மளை ஆசீர்வதிச்சிட்டாரு அந்த மாதிரி தோணும். Thank you thank you so much.
இங்க உங்களை முருகர் தான் கூட்டிட்டு வந்திருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.